ஓம் அகத்தீசாய நமக.
அகதிஷாயன் அந்த திருநீற்று மகிமை சொன்னாங்க. எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா அது 3 தடவை ஆக்சிடெண்ட் ஆனதுனால இவங்களும் சொல்லுவாங்க, பொண்ணும் சொல்லுவாங்க, அவங்க டாக்டர்கிட்ட பார்க்கலாம், செக் பண்ணலான்ட்டு. ஆனால் காலையில் அந்த தவத்தில் உட்காந்துட்டு, ஐயனே உங்கள் திருநீர் தான் எனக்கு எல்லாமே, அனைத்துமே, மருந்து எல்லாமே அப்படின்ட்டு அந்த ஒரு பிஞ்சை எடுத்து தண்ணியில் விட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு தான் இது நாள் வரைக்கும் நான் வந்து இந்த தினப்பொழுதுகளையும் நான் கழிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில நேரம் ரொம்ப வலியாக இருந்தால் அந்த நாமத்தை சொல்லிவிட்டு அந்த இடத்துல அந்த ஹீலிங் மாதிரி அகத்தியர் நாமத்தை சொல்லிவிட்டு அப்படியே அந்த இடத்துல வைப்போம், கொஞ்சம் வலி குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் என் வேலைகளை செய்வேன். அது முழு நம்பிக்கையோடு நாங்கள் செய்கிறதுனால இது நாள் வரைக்கும் இன்னும் நான் ஹாஸ்பிட்டல் போகலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே கூட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் நான் அதுக்கு போகலை. இருந்தாலும் நீங்கள் அந்த வயதின் காரணமாக ஒரு செக்கப் பண்ணிக்கோங்கன்னு கூட கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அதை ஐயன் அனுமதியோடு நான் செஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். இப்பொழுது எனக்கு வந்து அந்த பரமக்குடி பக்கத்தில் பெருங்கரை பார்த்திபனூர் அடுத்து அது எத்தனையோ வருடங்கால போராட்டத்தில் இருந்தது வந்து இப்போ எங்களுக்கு தீர்வு கிடச்சி அந்த பட்டா போட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. அதை அங்கே வந்து முந்தி எங்கள் அண்ணா இருந்ததுனால நாங்கள் ஒரு தைரியமாக அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சுருந்தோம். இப்போ அண்ணவங்களும் அங்கே இருந்த இடத்த சேல்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க விருதுநகரில். அதனால் நாங்களும் அதை வந்து விற்பனை பண்ணிவிட்டு இந்த நம்ம ஊர் பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி குருவின் அருளால், குருவோட ஆசியோடையும் அகத்திய பெருமானின் ஆசியோடையும் உங்கள் வழிகாட்டுதலில் அது நடக்கணுன்ற நான் என் மனசார வேண்டிக்கிறேன் ஐயனே.
அவ்விடத்தை கை மாற்றி வசிக்கும் இடம்தனிலே தளம்
அந்த
வேற வேட்டு அடுத்து அந்த இடம் வேண்டாங்காக, அது அங்கே ஏதோ பல
பெறுவதற்கு
அது நமக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, போக அது நமக்கு அவ்வளோ பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்னு யோசனையாகவும் இருக்கிறதுனால
<laughs> நான்கு புறமும் சித்தர்களை காவலுக்கு வைத்து விடுவோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தாங்கள் சித்தம், நீங்கள் எந்த மாதிரி பண்ண சொன்னாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
அதாவது பட்டால ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்து ஏகப்பட்ட மண்டேடிகள் இருந்து எல்லாத்தையும் அகத்திய பெருமான் சரி பண்ணிட்டார். முதல்ல கண்டுக்காமல் விட்டுருந்து பிறகு போய் பார்த்து செஞ்சு ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் இருந்து எல்லாம் சரி பண்ணி பட்டா கொண்டாந்து அகத்திய பெருமான் காலடியில் ஏற்கனவே சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க போன பூச்சியில் வந்து.
எம்பெருமானே, இது உண்மையை சொல்லணுன்னா எப்படி அதை பண்ணணும் என்ன செய்யணும்னு தெரியாமல் நாங்கள் பட்டப்பாடு.
சொல்லுங்கள்.
ஏன்னா எங்கே போனாலும் முட்டிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களும் வந்த ஒரு வருஷத்துக்கு மேலே எங்கெங்கேயா போய் ராம்நாடு போய் எங்கெல்லாம் சுற்றி யாரை பார்க்கணும் என்ன செய்யணும்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அகத்தியர் வழிகாட்டின பிறகு தான் யார் மண்டைக்குள்ளே போய் என்ன செஞ்சார் என்ன பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் வந்து நாங்களே பண்ணித்தரோம், நானே ஹெல்ப் பண்ணுறேன்ற மாதிரி வந்து அந்த வேலைகள்லாம் முடிஞ்சிருக்கு.
அத்துணை பேரையும் ஒருவன் சென்றுதான் பார்த்தான்.
சிவமகாவாலை சித்தர்.
அத்துணை பேரையும் அவன் ஒருவன் சென்றுதான் பார்த்தான்.
ஓம் அகத்தீசாய நம.
அநேகனாக ஒருவனிருந்து பணியாற்றினான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. குருவடி திருவடிகளே சரணம்.
ஏகனாக அநேகனாக அவன்தான் அத்துணை சீடர்களின் இல்லங்களிலும் இருந்து பணியாற்றுகின்றான். உடன் சிவத்தின் அகத்தியத்தின் ஆற்றலோடு என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அற்புத பிரபஞ்ச மகாசபையிலே ஏற்றம் கொண்டு கோவில் மாநகர் செண்பகவள்ளி புவனநாதன் அருள் நிறையாய் அமர்ந்து அரசாளும் அற்புத பகுதிதனிலிருந்து பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக சித்தனுடைய அருள்நிறை ஆசி நிலை மொழிகளை ஏற்று பெற்று சபையோடு வந்து சரணடைந்த தம்பதியரே மழலையரே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொண்ட நாள் முதல் ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் தன் கரமதிலிருந்து மலர் சரங்கள் தொடுத்து அற்புதமாக சிவபெருமான் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு கரமதிலிருந்து ஆற்றி மகிழ்கின்ற அற்புதமான அத்தகைய சரண் நிலைக்கும் பணி நிலைக்கும் சேவை நிலைக்கும் அகத்தியன் யாம் முதல் நிலையில் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஆடி பெருநாள் வாசி திருநாளில் அற்புதமாக புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற பொழுது அத்துணை முன்னோர் மூத்தோர்களது ஆசிதனையும் பெற்று மகிழ்ந்தீர்கள். சூட்சமமாயும் இயல்பாயும் என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் வழங்கிய அகத்திக்கீரை செவ்வாழை தனிலே பிரபஞ்சத்திற்கு கொடை கொடுத்திருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன் என்று வாழ்த்துகின்றோம்.
அகத்தீசாய நம.
சபையை நினைந்து சபையை நாடி தூர தொலைவுகளிலிருந்தும் ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்களும் இத்தகைய புனர்ஜென்ம கோமாதா பூஜையை காணாத பொழுதும் சபையை நினைந்து அமர்கின்ற பொழுது அவர்களது முன்னோர் மூத்தோர்களுக்கும் தர்ப்பணம் வழங்கப்படுகின்றது இவன் கரங்களால் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய அற்புத நிலை பெற்ற பூஜை தனிலே கலந்து சச்சங்க பெருவிழாவில் கலந்தமர்ந்து ஆசிகள் பெறுகின்ற பெண்மணியை வாழ்த்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லம் சிறக்க உமது இல் குடி சிறக்க வரும் சந்ததியர் நிலை சிறக்க உம்முடைய மழலையின் அற்புதமான எதிர்கால முன்னேற்ற நிலைகளும் சிறக்க ஆற்றல் கொண்ட ஆசிகளை வாசிப்பெருநாள் மூத்தோர்களின் கரமதிலிருந்து சிவமகா வாலை சித்தன் திருக்கரமதிலிருந்தும் ஆசியாய் வழங்கி அந்நிலைதனை கைமாற்றி அத்தடம்தனை தலம்தனை கைமாற்றி உமது பூர்வீக நீர் இருக்கின்ற இருப்பிடம் தனிலே அந்நிலை ஒரு தலநிலை பெறுவதற்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அதற்குரிய மாற்று நிலைகளுக்குரிய தடைகளும் நீங்கி நிற்பதற்குரிய அற்புத நிலை கொண்ட ஆசிகளையும் வழங்கி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாய் அகத்தியன் சித்தனிடம் உரைத்தவாறு ஒரு பங்கு அகத்தியன் சபைக்கு வரவேண்டும் என்று உரைக்கின்றோம்.
கட்டாயம் ஐயனே,
ஓம்
ஒரு பங்கு எனில் அது எம்மடங்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நான் எப்போதும் அது முடிவு பண்ணிட்டேன் ஐயனே. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன வந்து கேட்குறீங்களோ அதை நான் கொடுக்குறேன்ட்டு மனசில் முடிவு பண்ணிட்டேன் நான்.
<laughs> அத்தடம்தனில் அத்தளத்தினை மாற்றுகின்ற பொழுது அன்றைய நாள் அது கைமாற்றுகின்ற அத்தகைய வியாபார நிலைகளில் வருகின்ற பொருளீட்டலிலிருந்து 16 மடங்காக அதனை பிரித்து 16 பேர்களை தரக்கூடிய அற்புதமான பிரபஞ்ச மகாசபையிலிருந்து ஒவ்வொரு பேர்களாய் பெற்று கொண்டிருக்கின்ற சீடர் தம்பதியரே 16 மடங்காக பிரித்து ஒரு மடங்கினை சிவசபைக்கு தாரை வார்க்க அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஆ ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. வந்துடணும், ரெக்கார்டிங்கில் இருக்கு.
குருவடி திருவடிகளே சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
வேற என்ன? அதாவது இந்த அம்மா சொல்லையில் மண்டைக்குள்ளேயே ஏற மாட்டேன்னுது. அவ்வளோ பிரச்சனை நிலங்களில் அந்த இதில் இருந்தது. டபுள் என்ட்ரி அது இதுன்னு குண்டக்க மண்டக்கான இருந்தது. அவளுக்கும் ஏன்னா வாங்கி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவர் இன்னொரு ஆள் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவரும் கொஞ்சம் அதில் அவங்களும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் கொஞ்சம் சில தவறுகள் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன செய்யன்னே தெரியாமல் இருந்து கடைசியில் அது கண்ணுக்கே எட்டாத இடத்திற்கு இருக்கக்கூடிய இடத்த சபையில் இருந்து அகத்திய பெருமான் முடித்து வச்சு பட்டாவை கொண்டாந்து கொடுத்த பிறகு தான் எங்களுக்கும் நிம்மதியாக இருந்தது. அகத்திய பெருமான் திருவடியில் வச்ச பிறகு. ஏன்னா சொல்லிக்கிட்டே இருந்தார், 4 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சு வச்சு இன்னும் ஒன்று இருக்குது ஒன்று இருக்குன்னு இவங்க வீட்டையா சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து அவர் அதனால் அந்த பிரச்சனையினால் அவர் கூட அந்த அந்த உள்ள மூட விட்டுமாங்கல்ல சரணம் அந்த ஒரே குழப்பத்திலே இருந்தாங்க. பட்டா கொண்டாந்து கொடுக்கல கொஞ்சம் சரியாயிடுச்சு. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறைய அதுவும் இறைவன் அருளால் சரியாகும்.
அது வேறு மாற்று ஆட்களினால்னா தெரியாது குருவே. அது வந்து என் உடன் பிறந்தவங்களாலேயும் சொந்தக்காரங்களே நடக்கும்போது தான் அவருக்கு ரொம்ப அவன் முழுசாக நம்பினார்.
தெரியும் தெரியும் தெரியும். ம்.
நம்பினவங்க நம்பிக்கை தூரம் பண்ண
அது எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லாட்டாலும் எங்களுக்கு தெரியும். என்ன அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும் அது யாருக்கும். சரி, அது சரியாயிடுச்சு.
ஓம்
அகத்திய பெருமான் திருப்பி இடம் வாங்கிறதுக்கும் ஆசி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. அது மாதிரி இடம் வாங்கிறதுக்கும் ஆசி கொடுத்துருக்காங்க, நல்ல இடமா வாங்கிறது.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து யார் கேட்க போகிறா? யாருக்கு வேறு யாருக்கா இது சம்பந்தமாக தனிப்பட்ட கேள்விகள்?